ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் காதல் வாழ்க்கை வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகுங்க. சிறப்பாக முன்பை விட அதிகமான அன்பு பெருகக்கூடிய நல்ல யோகத்தை உங்கள் காதல் வாழ்க்கை மாதிரி இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கள் அடையாளம் கண்டு அதை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த வாரம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் முதல் நாம் வார ராசி பலன்களை காண இருக்கிறோம். இப்பொழுது செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரையிலான வெள்ளி முதல் வியாழன் வரை வார ராசி பலன்களை காண இருக்கிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நண்பர்களே, இந்த வாரத்துல என்னென்ன மாற்றங்கள், கிரக நிலைகள் மாற்றங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது இரண்டு விதமான மாற்றங்கள் தாங்க இருக்குங்க. முதலாவது மாற்றமாக பதினொன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறாருங்க. நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து கொள்கிறார். இரண்டாவது மற்றும் கடைசி மாற்றமாக பதிமூன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்னைக்கு ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன் சூரியனுடன் இணைந்து கொள்கிறார். நண்பர்களே, இந்த இரண்டு விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்கிறது. இந்த மாதிரியான மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அதிகமான முயற்சிகள். முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் நிறைய நீங்கள் எஃபர்ட் நிறைய போடும்போது உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றகரமான ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. நமது மீனராசி என்பவர்களுக்கு அது யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் முயற்சித்துக் கொண்டே இருந்தால் நீங்கள் அதை நிறைய முயற்சிகளை செய்து அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இந்த வாரம் இயல்பாகவே அந்த உணர்வுகள் உங்ககிட்ட இருக்கும். இப்பொழுது உங்களது பிரச்சனைகளுக்கு அல்லது பொருளாதார சிக்கல்களுக்கு சில தகுந்த நிபுணர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களது பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். சின்ன சின்ன பொருளாதார மேன்மை ஏற்பட்டாலும் இந்த வாரம் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டுங்க. ஆடம்பர செலவுகளை எல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எதிர்பாராத உதவிகள் நல்ல வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலையும் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நிறைய உதவிகள் நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. சர்ப்ரைஸாக நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் சரளமாக வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே அதிகமான வளர்ச்சிகள் நிறைந்த ஒரு வளம் நிறைந்த நா வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. அதனால உங்களது நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய உங்க மனசுல வந்து தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். மறைமுகமாக என்னென்ன எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்குவீங்க. அது எல்லாத்தையுமே நீக்கிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. பயணங்கள் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கலாம். அதனாலும் நீங்கள் பயணங்களை சிறப்பாக மேற்கொண்டு தகுந்த பலன்களை கண்டிப்பாக அடைய முடியும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்க மனசுல இருக்கும். ஸோ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். புதுசாக இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. வீடு கட்டுவது தொடர்பான அல்லது கட்டிய வீட்டினை பழுது பார்ப்பது தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப கவனம் அதிகமாக செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க பொறுமையாக நிதானமாக செயல்பட வேண்டிய வாரங்க இந்த வாரம். அதன் மூலமாக நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். வியாபாரம் பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு சுயதொழிலில் கொஞ்சம் டைட்டான ஃபண்ட் பொசிஷன் இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இறக்கமான நிலைகள் எல்லாம் மாறி இப்பொழுது உங்களுக்கு பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வாடிக்கையாளர்கள் என்ன ஆசைப்படுறாங்க, என்ன தேவை அவங்களுக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக இன்ஸ்டன்ட்டாக வாடிக்கையாளர் தேவைகளை நிறைவேற்றி அதன் மூலமாக நீங்களும் மகிழ்ச்சி கொண்டு வாடிக்கையாளர்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ஒருவேளை நீங்கள் கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களது கூட்டு தொழிலில் நல்ல குதூகலமான அற்புதமான ஒரு வளர்ச்சி காணப்படும் நண்பர்களே. கொஞ்சம் நீங்கள் அவசரப்படாமல் சிந்தித்து செயல்பட்டால் போதுமானது. உங்களது வியாபாரம் மிக மிக சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. இந்த வாரம் உங்கள் வளர்ச்சியில எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. வாக்கிய கணித ரீதியாக இந்த சனிக்கிழமையில ஓரளவு உங்களுக்கு அதிகமான நன்மைகள், தொழில் வளம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெற முடியும். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. வெளிநாடு தொடர்பான வணிகம் இப்பொழுது நல்ல பலன்களை தரும். அன்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலோட எப்போதும் இணைந்தீர்கள் உடனடியாக இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். அப்போதுதான் புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்கள். எனவே வெளிநாடு தொடர்பான வியாபாரிகளுக்கு இந்த வாரம் ரொம்ப சாதகமான நல்ல வளம் நிறைந்த ஒரு வாரமாக அமையுங்க. தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகளுக்கு மத்தியில முன்னேற்றம் கண்டிப்பாக அடைந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை உங்ககிட்ட இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக அமையக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைகிறது. அலுவலக பணிகளில் பணிபுரியறவங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் விரும்பிய வகையில் ப்ரமோஷன்ஸ், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய நல்ல முன்னேற்றகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. எனவே நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சம்பள உயர்வின் காரணமாக ஒரு சிலர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து நீண்ட தூரங்களில் நீங்கள் பிரிந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து வேலை பார்க்கக்கூடிய சூழல் அமைய ஏற்படலாம். சம்பளம் அதிகமாகுதுங்கிறதுக்காக நீங்கள் அதை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். ஆனாலும் அதை நீங்கள் யோசித்து ஏற்றுக்கொள்வது நல்லதுங்க. உங்க அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக தருவாங்க. எனவே உயர் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. கலைஞர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உயரதிகாரிகளிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக அவர்களின் நம்பிக்கைக்கு நீங்கள் பாத்திரமாக முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உயரதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. எனவே அனுசரித்து போங்க. உங்களுக்கு அதிகமான நம்பிக்கையை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களை மனம் கவர்ந்த காதலருடன் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறமா உங்களுக்கு வேற லெவலில் ரொமான்ஸ் உணர்வுகள், சந்தோஷமான காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. இந்த வாரத்துல உங்க காதலர் மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் முன்பை விட அதிகமான அன்பை பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். எனவே சண்டை பூசல்கள் எல்லாம் வந்தாலும் அது உங்களுக்கு காதலுக்கு வலு சேர்க்கும் என்பதனால அதை நீங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வீங்க. அதிகமான நேரத்தை உங்க மனம் கவர்ந்தவருடன் நீங்கள் செலவிடுவதற்கு இந்த வாரம் முயற்சிகளை மேற்கொண்டால் அதிகமான நன்மைகள் உண்டு. ஸோ அலுவலக பணிகள் அல்லது உங்களது பணிகளை வந்து கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது அவசியம். சின்ன சின்ன டூர் போகலாம், சின்ன சின்ன பிக்னிக் போகிறது மூலமாக நீங்கள் அதற்கான திட்டமிடல் ஏற்படுத்துவதன் மூலமாக காதல் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க குழந்தைகள் வழியில சில முக்கியமான திருப்பங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. சில பேருக்கு வந்து வீட்டுக்கு வந்து தேவையான பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்ற எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. உங்க குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடுவீங்க. அதிகமான எஃபர்ட் போடக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. உங்க குடும்பத்துல சில சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உடன் பிறந்த உங்களது சகோதர சகோதரிகளுடைய திருமணங்களை நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களோடும் சந்தோஷமான நல்ல ஒத்துழைப்பை பெற முடியும். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும் நண்பர்களே. கல்யாண கனவுகள் எல்லாமே நிஜமாகும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமணங்கள் உறுதியாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இடம், பூமி, வீடு சம்பந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு உங்களுக்கு இது வரைக்கும் லேட் ஆகிட்டு இருந்த இழுபறியாக இருந்த பத்திர பதிவுகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக தடையின்றி நடைபெறும். எனவே ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே இப்போ நீங்கள் சிறப்பாக முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நல்ல யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. மாணவர்களுக்கு கல்வி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கல்வியில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதிகமான முயற்சி மாணவர்கள் செய்து கொண்டே இருந்தால் அதிகமான வெற்றிகளை ஈஸியாக எடுக்க முடியும். கல்வியில கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் விளையாட்டை குறைச்சிக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உங்கள் அலுவலக பணிகள் மூலமாக ஏற்பட்டாலும், யாரையும் நம்பி எதையும் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். அதன் மூலமாக பெண்கள் மிகச்சிறப்பாக உங்களது அலுவலக பணிகள் மற்றும் உங்களது இனிமையான வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. என்னென்ன பரிகாரங்கள் இந்த வாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு சுதர்சனருக்கு நீங்கள் துளசி மாலை சூட்டி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். மேலும் எங்களுடைய வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். மேலும் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். சந்தாதாரர்களாக இப்பொழுதே மாறிவிடுங்கள். புதியவர்களாக இருந்தீங்கன்னா இப்பவே மாறிக்கங்க. நீங்க ஏற்கனவே சந்தாதாரராக இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு தடவை பார்த்துக்கங்க, செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வார ராசி பலன்களை பார்த்த மாதிரி தினசரி ராசி பலன்களையும் அடுத்த வார ராசி பலன்களையும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.